அனைவருக்கும் இனிய நேர வணக்கம். முதற்கண் திரு pothuvudaimoorthy அவர்களுக்கும் எனது குருமார்கள் அனைவருக்கும் கோச் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசிக் கிளாஸு ஜோதிட வகுப்புக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த திரு ராஜேஷ் சார் நடிகர் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சின்ன வயசுலேயே வந்து ஜோதிடம் கற்றுக்கலான்ட்டு இருந்தேன். பட் ஆனால் அது வந்து நடக்க முடியாமல் போனது. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலை அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் நான் வந்து நம்ம பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அந்த பேசிக் கிளாஸ்லேயும் எடுத்த அனைத்து குருமார்களுக்குமே எனது நன்றி. ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விதம் வந்து நன்றாக இருந்தது, நல்லா புரிந்தது. நல்லா புரிந்ததும் ஒரு 10-15 ஜாதகம் தான் என்னால் பார்க்க முடிந்தது. அதை பார்த்ததும் வந்து அவங்கள்ட்ட review நான் கேட்டேன். ஸோ அவங்க சொன்னவங்க கேட்டவங்க எல்லாமே நல்லா கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னாங்க. அது எனக்கு ஒரு நல்லா சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் அட்வான்ஸ் கிளாஸு ஜாயின் பண்ணலாமான்னு என்னோடய கோச்சு திரு கிஷோர் சாரோட கேட்டேன். அவர் புரிதல் நல்லா இருக்குது அப்படின்னாரு. அதனால தான் நம்ம அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணோம். அட்வான்ஸ் கிளாஸ்லையும் எடுத்த உமா வெங்கட் மேடம் நல்லா எடுத்திருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு பாவத்தை பற்றியும் நல்லா நீட்டாக காலையில் சொல்லித்தர்றது ரொம்ப ரொம்ப புத்துணர்வாக இருந்துச்சு. புதுசு புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருந்தது. 4 நட்சத்திரம் பாவங்களை பார்த்தே நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை வந்து கரெக்டாக சொல்ல முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது. அதுக்கப்புறம் 24 பாவங்களையும் வச்சு நம்ம வந்து எப்படி எந்த டயத்தில் எந்த பர்டிகுலர் 13.5 மணி நேரம், 5 நாள், 45 நாள், 405 நாட்கள் அப்படின்றத வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம் அப்படின்றத வந்து அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கடுத்தாக எடுத்த திருமண பொருத்தத்தை எடுத்த திரு சாந்தகுமார் சாரும் நல்லா புரிதலோட ஒரு 15 வருஷத்துக்கான ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த பாக்ஸ் மூலியமாக எவ்வளவு நம்ம வந்து பார்த்து சொல்லலாம். ஏன்னா திருமண வாழ்க்கை என்பது தற்போதெல்லாம் ரொம்ப ஒரு திருமணம் பண்ணதுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்றதுக்காண்டி அது முன்னாடியே ப்ரொடெக்ஷன் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புதுவிதமாக இருந்தது. அது எடுத்து அவருக்கு எனது நன்றி. இதற்கிடையில் வந்து திரு pothuvudaimoorthy வந்து ஒவ்வொரு கிளாஸ் அப்பையும் வந்து நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க, அவங்களுடைய தாட்ஸை சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். ஒரு கருத்துக்களை வந்து கேள்வி மாதிரி கேட்பார். அந்த கேள்வி வந்து பதில் வந்து வேறு விதமாக போய் எங்கெங்கேயோ போகும். பட் ஆனால் என்ன அது எதுக்கு அப்படின்னு கடைசியில் யோசிச்சோம்னா, நீங்களாம் ஜோதிடமாக போகிறீங்க, ஸோ நாளைக்கு நீங்கள் வந்து சொல்கிற விதங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கணும். அதே மாதிரியே சொல்கிற விதமும் சொல்கிற பாங்கும் நன்மை பயக்கிற மாதிரியே இருக்கணும். தப்புன்னா கரெக்டாக இருக்கிறத கரெக்டாகவே சொல்லுங்கள் அப்படின்பார். அதே மாதிரி ஒரு டாக்டர் மாதிரியோ ஒரு சயின்டிஸ்ட் மாதிரியோ இல்லை ஒரு என்ன தத்துவ ஞானி மாதிரி ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து அவருடைய அனுபவத்தில் ஏற்படுத்திய அந்த அனுபவம் தான் நம்மகிட்ட பேசும்போது ரொம்ப சிலதெல்லாம் புதுசாக இருக்கும், கேட்குறதே புதுசாக இருக்கும். அதெல்லாம் வந்து எங்கே போனாலும் கிடைக்குமா என்னன்னு தெரியாது. அதுக்குன்னு தனியாக நீங்கள் வகுப்பு போனால் தான் நம்மளால் கற்றுக்கிற முடியும். ஸோ இந்த தளத்தில் வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து நம்மளை கேட்கிற மாதிரி இருந்துச்சு. சில பேருக்கு அட்வைஸுன்னு பண்ணாமல் இது மாதிரி இருக்கலாம் அப்படின்றது வாழ்வியலை பற்றி சொல்லும்போது ரொம்ப கேட்குறதுக்கே ஒரு இனிமையாகவும் இருந்தது. சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா, சாஃப்ட்வேரில் வந்து புதுசு புதுசாக இருந்தது. ஃபஸ்ட்டு மேனுவலாக வந்து அந்த 24 பாவக்கட்டங்களை போட்டு எங்களுக்கு பழகி கொடுத்துட்டு முன்னாடி சாஃப்ட்வேர் வாங்கி நான் இப்போ தான் சாஃப்ட்வேர் வாங்கி பார்த்தேன். ஸோ அது அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. ஸோ அந்த அக்யூரேசிக்கு வந்து இந்த கண்டுபிடிப்புலாம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு அந்த மற்ற மற்ற படித்தவங்க தான் பண்ண முடியும். பட் இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து ஒருத்தர் வந்து கண்டுபிடிக்கிறாருன்னா நம்ம என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அதுக்கெல்லாம் உண்மையிலே பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இந்த தளத்தில் வந்து இந்த புதுவிதமான விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன், நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது இந்த என்னுடைய ஆசான் அவர்களுக்கு எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரியாக சாந்தி தேவி மேடம், அடுத்து சத்யநாராயண் சார், இவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிளாஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு புதுவிதமான அனுபவங்களை எங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரியா என்னுடன் சேர்ந்து பயின்ற அனைத்து அம்மா, அக்கா, என்னோடய வயசில் மூத்தவங்க, என்னோடய வயசில் கம்மியானவங்க, என்னுடைய வயதை சேர்ந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களும் இதே தளத்தை வந்து பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படின்றத திரு பொதுவுடை மூர்த்தி அவர்கள் நம்ம சொன்னது, அதே மாதிரி நம்மளுடைய டீச்சர்ஸும் சொன்னது. அந்த வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி இதை வந்து கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்ட்டு உருவாகிறத வந்து எங்கள் வீட்டில் நான் ஒரு ஜோதிடர், அட்லீஸ்ட் நான் வெளியே பார்க்கலனாலும் எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு வந்து நான் வந்து எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றது சில எக்ஸாம் நடந்தது. என் தம்பிக்கும் என் அப்பாவுக்கும் நல்லா பாசமாக இருப்பாங்க. திடீர்னு ஏதாச்சும் பேசுனாங்கன்னா அது கருத்து மோதலாக மாறிடும். ஒரு 2-3 இன்சிடென்ட் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எப்பா இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தம்பிக்கு உங்களுக்கு வந்து உறவு முறைகள் கொஞ்சம் பாதிப்பாகிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நீங்களோ தம்பி பேசும்போது கொஞ்சம் கருத்து மோதல் இல்லாத மாதிரியே பேசுங்க. இருந்தால் எங்கள் அம்மாட்ட சொல்லுங்கள், இல்லாட்டி என்கிட்ட சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். சில நேரங்களில் வந்து அதே மாதிரியே இந்த கிளாஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு மன நிறைவு ஏதோ ஏற்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். நம்ம வார்த்தைகள் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் வந்து கரெக்டாக இருக்கணும். நன்மை பயக்கிற மாதிரியும் நல்ல எண்ணத்துலேயும் இருக்கிற மாதிரி யோசிக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. ஏன்னா காலையிலே வந்து அந்த குரு வணக்கம், தெய்வங்களை வணங்கி நம்ம படிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வை க்ரியேட் பண்ணனால அது வந்து புதுவிதமாக இருக்குது. அதே மாதிரியாக இந்த 4:30 எந்திரிக்கிறத வந்து பழக்கம் வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அது வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு வகுப்பு இல்லைன்னா கூட அந்த டயத்தில் எந்திரிச்சு நம்ம எடுத்து நம்ம என்ன எழுதியிருக்கோம், என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு ரிவைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரே ஒரு சஜஷன் சொல்கிறது ஞாபகம் இருந்தது. அந்த சஜஷன் எப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான். review கிளாஸ்ன்றப்ப நான் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து ஏதாச்சும் கோச்சிங் சென்டர் இல்லாட்டா ட்ரைனிங் சென்டர் போனோம்னா அவங்க வந்து முதல் நாள் வகுப்பு நடந்ததை வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒதுக்கி யார் யாருக்கு புரிஞ்சதோ அவங்களாம் எந்திரிச்சு சொல்லலாம் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது. அந்த 300 பேர் 400 பேர் இருக்கிறனால அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு காலையில் நம்ம கடவுள் வணக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து நேற்று நடந்த நிகழ்வுகளை பற்றி காலையில் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் ஒரு ப்ரீஃபாக சொன்னால் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா நான் இப்போ வந்து ஆடிட்டிங்கில் ஒர்க் பண்ணுறதுனால நான் ரெகுலராக ட்ராவல் பண்ணுற ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. அதனால் வந்து சில கிளாஸில் மிஸ் பண்ணிட்டேன். அது மிஸ் பண்ணதையும் அப்புறம் வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்துட்டேன். ஸோ ஏற்கனவே எடுக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஆழமாக சொன்னாங்கன்னா, அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒதுக்குனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த தளத்தை ஏற்படுத்திய அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு திரு ஆசான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.